வணக்கம் தமிழ்நாடு. நம்ம தளபதி ஃபேன்ஸுக்கும் சீமானையா கட்சிக்காரங்க தம்பிங்களுக்கும் என்னோட இன்னைக்கு ஒரு அனுபவப்பட்டேன். அணில் ஆமைன்னு சண்டை போடுறீங்களே, எனக்கு ஒருத்தர் செருப்பால் அடிச்ச மாதிரி ஒருத்தர் கேள்வி கேட்டான். நான் இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் பேசலாம், ஆமைன்னு பேசியிருப்பேன். மேபி சர்ச் பண்ணி டெலீட் பண்ணி விட்டுருவேன். ஓகே, சாரி. அணில் ஆமை இதுக்காக நம்ம அரசியலுக்கு வந்தோம். இன்னைக்கு டீ கடைக்கு போயிருந்தேன். தெரிஞ்ச பையன் தான், மதுரை பையன். அவன் விஜய் ஃபேன். நான் திட்டி விட்டுருக்குறேன். அதாவது நம்ம சமத்துவம் பேசுகிற ஆள், நீங்கள் படிப்படியாக போகணும். ஒரே வீடியோவில் என்னை கெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம். போய் கீழே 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 போய் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஓகே, தெளிவாக இருக்காங்க. முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த ஆமை அணில்னு பேசுறதுக்கு. அவன் கேட்டான், ஆனால் நான் விஜய் ஃபேன்னா, உங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் மேலே ரெஸ்பெக்ட் இருக்குது, ஆனால் நீங்கள் ஒரு விஜயை பற்றி திட்டிருக்கீங்க, அது என் எமோஷனில் பேசிட்டேன்ப்பா அப்படின்னு. புரியுதுண்ணா, கரெக்டாக பேசுகிறீங்க, வல்கராக பேசாதீங்க, தப்பாக பேசாதீங்க, பாயிண்ட்டாக பேசுகிறது சூப்பராக இருக்குண்ணா அப்படின்னு. அவன் செருப்பால் அடிக்கல, அவன் பேசுனதே எனக்கு செருப்பால் அடி வாங்கின மாதிரி தான் இருந்தது. தேங்க்ஸ்டா தம்பி, எனிவே லவ் you. So இந்த ஆமை அணில் சண்டையெல்லாம் சினிமாக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் அங்கே போய் போட்டுக்கணும். இது அரசியல், தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்கு தானே எல்லாம் வரீங்க. அப்போது ஒரு நாங்கள் பேசலாம்ப்பா, ஏதோ ஆர்வ கோளாறு ஏதோ டென்ஷனில் பேசலாம். ஆனால் ஒரு தலைமை, நீங்கள் அணில்ன்றீங்க, நீங்கள் ஆமைன்றீங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் சீமானை பற்றி பேசவே இல்லை. அதுக்கே விஜய்க்கு சல்யூட். ஆனால் விஜய் பண்ண வேண்டியதும் சீமான் பண்ண வேண்டியதும் உங்கள் தொண்டர்கள் சண்டை போடலாம், பாயிண்ட்டாக எடுத்து சண்டை போடணும், வரலாறு சொல்லி சண்டை போடணும். அதை விட்டுட்டு யார் வந்தாலும், நீங்கள் ரஜினி வந்தாலும் கத்துனீங்க, கமல் வந்தாலும் கத்துறீங்க, இப்போ விஜய் வந்தாலும் கத்துறீங்க. உங்களுக்கு எதுக்கு பயமா? உங்களுக்கு உங்கள் மேலே, உங்கள் கட்சி மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அதை வேறு மாதிரி கொண்டு போக முடியாதா? நல்ல தலைவன் தெரியுமா பண்ணுவான், புது ஆள்பா நல்லா இருக்கணும்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவான். விஜயை பற்றி பேசவே மாட்டான். அப்படி பேசியிருக்காரா, ஓகே ஃபைன், அது அவர் கருத்துங்க, என் கருத்து வேணா நான் சொல்கிறேன் அப்படின்னு பேசணும். ஜெயலலிதா அம்மா கலைஞர் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? சில்றா அல்ட்ரா சில்லறை எல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க, யாருன்னே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ சேகர் பாபா ஐயா பண்ணுறாரு பாருங்க, அதுதான் யாரு தெரியாது ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். ஒரு தலைவர்கள் ஆயிட்டீங்கன்னா அவங்கள பற்றி பேசாதீங்க. உங்கள் கொள்கை என்ன, இப்போ மக்களுக்கு என்ன பிரச்சனை நடக்குது, அதை எப்படி போய் செட் பண்ண. விஜயை பற்றி பேசுறதுக்கோ இல்லை சீமானை பற்றி பேசுறதுக்கோ நீங்கள் எல்லாம் அரசியல் வந்தீங்க. தமிழ்நாட்டு மக்களை எப்படி காப்பாற்றணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்னலாம் செய்யணும், இவ்வளோ கடன் இருக்குது, இந்த கடனில் இவங்க இனிமேல் வாக்குறுதி கொடுப்பாங்க, வாக்குறுதியில் கொடுக்கும்போது உங்களுக்கு மூளை இருந்தால் கேட்கணும், ஏன்டா இவ்வளோ கடன் இருக்குது, சாரி ஏன்பா இவ்வளோ கடன் இருக்கே, எப்படி நீங்கள் இந்த வாக்குறுதியில் நிறைவேற்றுறீங்கன்னு கேட்கணும். நீங்கள் அறிவாளியாக வேணாம், இந்த பாயிண்ட்டை யோசிங்க. இவ்வளோ கடன் வச்சு நீ அடுத்தது கடன் கேட்டால் யாராச்சும் கொடுப்பானாப்பா? உங்களுக்கே கொடுக்க மாட்டோம், எனக்கும் கொடுக்க மாட்டான்ல. பேங்க்கில் போய் கடன் வாங்கிறீங்க, ஃபுல்லாக செட்டில் பண்ணாதான் அவன் அடுத்த கடன் கொடுப்பான். கிரெடிட் ஸ்கோர்னு இப்போ ஏதோ சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ தமிழ்நாட்டோட கடன் இருக்கும்போது எப்படி வாக்குறுதி கொடுப்பீங்கன்னு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கட்சிக்காரங்களையும் நிற்க வச்சு கேட்கணும். இப்போ விஜயே வாக்குறுதி கொடுத்தாலும் சார் எப்படி பண்ணுவீங்க சொல்லுங்கள், இவ்வளோ கடை இருக்குது, மொத்தமாக உங்கள் நீங்கள் சம்பாதிச்ச காசை போட்டு அடைச்சிடுவீங்களா, இல்லை எப்படி எங்களுக்கு செய்வீங்க? இப்போ சீமான் வந்து சொன்னாருன்னா அதே தான், எடப்பாடி ஐயா சொன்னாருன்னா அவங்க ஒரு சீனியர் லெவலில் இருக்கிறவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இப்போ ஸ்டாலின் ஐயா வர்றாரு, அவரும் சீனியர், ஆனால் நிறைய மாட்டிக்கிட்டாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ எல்லாம் சேர்ந்து நீங்கள் டிஎம்கே ஜெயிக்க வைக்க போகிறீங்களா இல்லை தோக்க வைக்க போகிறீங்களா? தனித்தனியாக பிரிஞ்சு சண்டை போட்டுருக்கிறீங்க. உங்கள் எல்லாரோட எதிரியும் டிஎம்கே தானுங்களா? அப்போ நீங்கள் எதுக்கு சண்டை போட்டுட்ருக்கீங்க? நீங்கள் சண்டை போட்டு தனித்தனியாக பிரியும் போதும் சாலிடாக ஓட்டு அங்கே போயிட்டே இருக்கும் டிஎம்கே. என்னதான் இப்போ விஜய் ரசிகர்கள் வந்து ஓட்டு போட்டாலும் விஜய் ஜெயிப்பார், விஜய் ஜெயிப்பார், கண்டிப்பாக ஜெயிப்பார். ஆனால் 233 பேரும் ஜெயிப்பாங்களா? யோசிங்க. அந்தந்த தொகுதி மக்களுக்கு யார் யாரெல்லாம் தெரியுமோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. இப்போ திடீர்னு விஜய் வர்றாருன்னா கண்டிப்பாக விஜய் ஜெயிப்பார். பட் மிச்சம் மீதிலாம் யோசிச்சு இனிமேல் ஆமை அணில்லாம் விட்டுட்டு காக்கா கதை கழுக்கதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் சினிமாவுக்கு போனால் அங்கே போய் பேசுங்க. இப்போ அரசியல் ஓகே, விஜய் பற்றி பேசாதீங்கப்பா, விட்டுருங்க, மெச்சூராக ஹேண்டில் பண்ணுங்க. அப்பா சீமான் பற்றி பேசாதீங்க, விட்டுருங்க, அவ்வளோதான். பாயிண்ட்டாக பேசணும். தப்பு பண்ணுறாங்களா திருத்திக்கங்க. யாருமே பர்ஃபெக்ட் இல்லையா? ஹியூமன்ஸ் are not perfect. சாஃப்ட்வேர்ஸே perfect கிடையாது. அப்போ ஹியூமன்ஸ் எப்படி பர்ஃபெக்டாக இருக்க முடியும் இல்லைங்களா? அப்போ நம்ம கற்றுக்கணும். அரசியலுக்குன்னு போகிறவங்க டீசெண்டாக போகணும். சினிமாவுக்கு நாங்கள் போகிறோம், ஆனால் அரசியல் படிச்சுக்கணும். எல்லா இடத்துலையும் அரசியல் இருக்குது. உன்னை வளரவே விட மாட்டான், வளரவே விட மாட்டான், வளரவே விட மாட்டான், இழுத்துக்கினே இருப்பான். அதையும் மீறி தப்பிச்சுட்டு நம்ம போகணும். இவ்வளோ இருக்குது. நாளைய தலைவனாய் நீக்கி நீ யோசி, அந்த தலைமைக்கு போனோன்னா அப்போ நீ எவ்வளோ வளர்த்துக்கணும், அவ்வளோதான். திறமை இருக்கிறவன், சினிமாவில் இருக்கிறவன் சான்ஸ் கிடைக்கணும், அப்போ அவன் வளர்த்துக்கணும். அரசியல்வாதி நீங்கள் உங்களுக்கு ஒரு பொசிஷன் கொடுப்பாங்க, ஒரு எப்படி சொல்கிறதுனா இந்த செயலாளர் அந்த செயலாளர். அப்போது நீ தலைவன் பதவிக்கு சூஸ் பண்ண, உன்னை கேண்டிடேட்டாக சூஸ் பண்ண போது நீ அதை அவ்வளோ அழகாக நீ கற்றுக்கிட்டு உட்கார்ந்த இடத்துல ஓ இந்த பிளான் போதா, இதை நீ பேசாதப்பா, இப்போ இறங்கி பேசுப்பா, இப்படி சொல்லணும். கண்டவன் பேசுகிறான்னு நீயும் பேசக்கூடாது. தெரியாதனமா நான் கொஞ்சம் கோவமாக பேசியிருந்தா I am sorry, தேங்க்ஸ்டா தம்பி, இனிமேல் அந்த மாதிரி வராது, நம்பலாம். ஓகே, எனிவே தமிழ்நாட்டுக்காக ஒன்று சேருங்க போதும், அதுதான் அரசியல். Thank you, love you all. ஓம் நம சிவாய, இன்ஷா அல்லாஹ், ஆமீன், பாய்.